Leve Palestina och krossa sionismen. Leve Palestina och krossa sionismen. Leve, leve, leve Palestina! Leve, leve, leve Palestina! Leve Palestina och krossa sionismen. Leve Palestina och krossa sionismen.
பெண்கள் ஏன் போகலன்றதுக்கு அவங்க ஒரு கதை சொல்கிறாங்க. இந்த குமாரசாமி முனிவர் உட்கார்ந்து தவம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது ஒரு பெண்ணின் ஆவி அவர் தவத்தை கலைத்ததாம். உடனே இவர் நெற்றியை திறந்து காண்பிக்கின்றார். அதிலிருந்து தீ வந்து அந்த பெண்ணை எரித்து விடுகிறது. ஆச்சுங்களா, எரித்து விடுகிறது. அதனால் வந்து பெண்கள் உள்ளே அனுமதி இல்லை. திரௌபதிக்கும் சகுனிக்கும் தான் ஆகாது இல்லையா? யாராவது பெண்கள் போய் அதை போய் கும்பிடுவாங்களா? அங்கே போகிற பெண்களை நம்ம திரௌபதியாக பார்க்கணும். திரௌபதிகள் எப்படி சகுனியை கும்பிடுவாங்க? இது ரெண்டாவது காரணம். போர் நடக்கும் இடத்தில் பெண்கள் இருக்க மாட்டாங்க, காரணம் ஒன்று. இது மகாபாரத போர் நடக்கிற இடம். மகாபாரத போரில் அவனுக்கு பிடிக்காத பொண்ணு என்னன்னா திரௌபதி தான். அது நிலத்தை குறித்தாலும் கூட திரௌபதி தான் அந்த கேரக்டர். அதனால் பெண்கள் அனுமதிக்கப்படுவது இல்லை. இந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கிருஷ்ணனுக்கான ஆண்டு. எனவே கிருஷ்ணனுக்கான வழிகாட்டு திருவிழாவை இந்த ஆண்டு செய்வதாக முடிவு செய்துள்ளோம். இந்த விழாவை நமது நாட்காட்டிப்படி.
ஐயா வணக்கம்.
வணக்கம்.
ஐயா, இப்ப நீங்க சமீபத்துல சென்ட் ஜூட் சர்ச்சில் வந்து ராமனுக்காக வந்து கட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு விடயம் வெளியிட்டிருந்தீங்க.
ஆமாம்,
இப்ப அந்த ஆய்வை முடிச்சுட்டு நீங்க அங்கேருந்து வரும்போது வெள்ளக்கோயில்ல சில மர்மங்கள் இருக்கிறதாக அதையும் நீங்க கட்டுடைச்சிருந்ததாக சொல்லியிருந்தீங்க.
ம்
அதை பத்தி நம்ம நேயர்களுக்கு பகிர்ந்துக்கலாம் அப்படின்னு சொல்லி.
நிச்சயமா. அதாவது கோயம்புத்தூருக்கும் திருச்சிக்கும் இந்த நேஷ்னல் ஹைவேல திருப்பூர் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கிற கோயில் தான் வெள்ளக்கோயில்ன்ற ஊர். அந்த ஊரில் வீரகுமாரசாமி கோயில்னு ஒரு கோயில் இருக்குது. அந்த கோயிலை பற்றி தான் இப்போ நம்ம பேச போகிறோம். இதில் இருக்க மர்மம் என்ன அப்படின்னுட்டு. இப்போ இதில் வந்து இந்த ஊருக்கு ஏன் வெள்ளை கோயில்னு வந்தது யாரும் சொல்ல மாட்டாங்க. வெள்ளை கோயில்னு ஏன் அதுக்கு பேர் வரணும், இது யாரும் சொல்ல மாட்டாங்க. அப்புறம் இந்த கோயிலோட தலவரலாறு என்ன? இங்கே வந்து நேர்த்திக்கடன், கடவுளுக்கு நேர்த்திக்கடன்னா பொட்லி வெடின்னு போடுவாங்க. பொட்லி வெடி போடுவாங்க. ஒரு பத்து ரூபா நீங்கள் கட்டினீங்கன்னா வெடி போடுவாங்க. ஸோ பொதுவாக அந்த கோயிலில் சத்தம் டப்பு டப்புன்னு சத்தம் கேட்டுகிட்டே இருக்கும், வெடி சத்தம் கேட்டுகிட்டே இருக்கும். விழா நாட்களில் அது இடைவிடாமல் சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கும். ஸோ எல்லாருமே நேர்த்தி கடன் சொல்லிட்டு ஒரு வெடி போடுவாங்க.
அந்த பொட்லி வெடின்னு பேர். அது ஏன் போடுறாங்க? இந்த கோயிலில் வந்து பெண்கள் உள்ளே அனுமதிக்கப்படுவதில்லை. என்னென்ன சொன்ன? அந்த ஊரின் பெயர் ஏன் இப்படி வந்தது? அந்த கோயில் உள்ளே பெண்கள் அனுமதிக்கப்படுவதில்லை. இங்கே ஏன் பொட்லி வெடி போடுறாங்க? ஆச்சா, இந்த கோயிலின் மூலவர் யாரை குறித்து இருக்கிறார்? இதுதான் இப்போ நாம் பார்க்க போகிற செய்திகள். இப்போ இந்த கோயிலுடைய தல வரலாறு முதல்ல பார்த்துருவோம். அதாவது முதலி கவுண்டர் என்ற ஒருவர் மாடுகளை வளர்த்து வளர்த்திருந்தார். ஆடு மாடுகளை வளர்க்குற வளர்த்திருந்தார். அதுக்கு வந்து மாடுகளை பராமரிக்க சந்தன நாடார் என்ப ஒருத்தரை நியமிச்சிருந்தார். தினம் இந்த மாடு மாடுகளை வந்து மேய்ச்சல் கூட்டு போயிட்டு வீட்டுக்கு கொண்டு வருவார். அப்படி வரும்போது ஒரு மாடு மட்டுமே வந்து பால் கறக்காது, அது மடி காலியாக இருக்கும். அப்போ இது என்னன்றது முதலி கவுண்டர் வந்து இவர் மேலே, இந்த சந்தன நாடார் மேலே சந்தேகப்படுறார். என்ன இந்த பையன் தான் என்னவோ பண்ணிக்கிட்டு இருக்கான்ற மாதிரி. அவருக்கும் ரொம்ப வருத்தம் வந்துருதான். அப்போ என்ன பண்ணுறாருன்னா, இவர் சரி இந்த மாட்டை கண்காணிக்கணும்னு சொல்லிட்டு அந்த சந்தன நாடார் இந்த மாட்டை மட்டும் தனியாக கண்காணிச்சுட்டு வர்றார். அது எங்கே போனாலும் பின்னால் போகிறதுன்ற மாதிரி. அப்படி போகும்போது அது குறிப்பிட்ட நேரத்தில் ஒரு புதர்கள் வரப்போகுது. கருக்கட்டை மரம் அப்படின்ற மரத்துக்கீழே இருக்கிற ஒரு புத்து இருக்குது. அந்த புத்துலுக்கு மேலே போயிட்டு தானாகவே இந்த மாடு பால் சொரியுதான். புத்து மேலே பால் சொரியுது. ஓஹோ, இப்படித்தான் இந்த பால் காணாமல் போகுதான்னு சொல்லிட்டு அடுத்து வீட்டுக்கு வந்து சொல்கிறாரு. அந்த முதலி கவுண்டர்கிட்ட வந்து சொல்கிறார், இந்த மாதிரி நடந்துக்கிட்டு இருக்குன்னு. முதலி கவுண்டரும் போய் பார்க்குறாங்க. ஒரு நாள் மறைஞ்சிருந்து பார்க்குறாங்க. அது வந்து இது பால் சுரக்குது. புத்துலேருந்து வெளியே வர்ற ஒரு பாம்பு, குழந்தை முகம் கொண்ட பாம்பாக அது இருக்கிறதாம். பாம்பு அது குழந்தை முகம் கொண்ட பாம்பாக இருக்கிறதாம். அது அந்த பாலை சொரிகின்ற பாலை அது குடிக்கிறதாம். பார்த்துட்டு இது வந்து முருகன் தான் அப்படின்னு அவங்க முடிவு பண்ணுறாங்க. இந்த குழந்தை தலை கொண்ட பாம்பு தான் அது, வச்சுங்களா, முருகன் முடிவு பண்ணுறாங்க. அப்புறம் ஊர் ஜனங்களையும் கொண்டு வந்து காமிக்கிறாங்க. எல்லாருமே மறைஞ்சிருந்து அதிசயத்தை பார்க்குறாங்களாம். உடனே ஒரு கோயில் அந்த இடத்துல எடுக்கணும்னு சொல்லிட்டு அந்த புத்திருந்த இடத்துலையே அந்த வீரகுமாரசாமிக்கு கோயில் எடுக்கிறாங்க. அவருக்கு வந்து முருகன்றாங்க, ஆனால் பேர் வந்து வீரகுமாரசாமி கோயில்னு வைக்கிறாங்க. ஆச்சுங்களா? அது ஏங்க வீர வருதுன்றதெல்லாம் பின்னால் உங்களுக்கு தெரியும் இல்லையா? குமாரசாமியின் கோயில் வைக்கலாம், அது என்ன வீரகுமாரசாமி கோயில் உங்களுக்கு நான் மேல் கொண்டு சொல்லும்போது உங்களுக்கு தெரியும். அந்த அங்கே கோயில் எடுக்கிறாங்க. இந்த கோயிலில் பெண்கள் வழிபாட்டுக்கு அனுமதி, அதாவது கோயிலில் முதல் கோபுரம் இருக்குது, அதுக்குள்ளார பெண்கள் போகலாம். அது முதல் பிரகாரம் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அது. அடுத்த பிரகாரத்துக்குள்ளார பெண்கள் போகக்கூடாது. இவங்க அந்த இன்னொரு பிரகாரத்தில் நுழையக்கூடிய அந்த கோபுரத்துக்கிட்ட எதிர்ந்து தான் வழிபடணும். அது அதுக்கு மட்டும்தான் அது போட்டு வச்சுருக்காங்க. அது உள் பக்கம் போகக்கூடாது. இது எப்பயும் மூடித்தான் இருக்கும். பக்கத்தில் இருக்க ஒரு வழி வழியாக ஆண்கள் மட்டும் உள்ளார போய் வழிபடுவாங்க. இது ஆண்கள் வழிபடும் கோயில் தான் அப்படின்னு ஒன்று சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் நமக்கு தெரிஞ்சிடும். இப்போ இந்த கோயிலுக்கு முன்னால் ரோடு இருக்குது. ரோட்டுக்கு அந்த பக்கம் ஒரு நந்தவனம் இருக்குது, பிருந்தாவனம்னு சொல்லிக்கலாம் நாம. அங்கே முன்பக்கம் காளி போன்ற ஒரு பெண் தெய்வம் இருக்குது. கொஞ்சம் உள்ளார போனீங்கன்னா கருப்பண்ணசாமிக்கு அங்கே ஒரு கோயில் இருக்குது. கருப்பசாமி கோயிலுக்கு முன்னாடி காங்கேய மாடுகள் கட்டப்பட்டுள்ளன. அதையும் நாங்கள் பார்த்தோம், நேரில் போகும்போதே பார்த்தோம் நாம. இதுதான் கோயில் பற்றிய ஒரு விவரம். இங்கே நேர்த்திக்கடன் என்பது பத்து ரூபா கொடுத்தா, அப்போ பத்து ரூபா, இப்போ எவ்வளோன்னு தெரியல, பத்து ரூபா கொடுத்தா நீங்கள் வந்து ஒரு அந்த பொட்லி வெடி ஒன்று போடலாம். அதிர்வெடின்றாங்க அவங்க. அது ஏன்னு அவங்க யாருமே வளர்க்குறதில்ல. நானும் தெரியும் வீடியோ பார்த்துட்டேன், அவங்க அந்த வெப்சைட்லாம் படித்து பார்த்துட்டேன். எதுக்காக அந்த பொட்லி வெடி அவருக்கு பிடிக்குமா குமாரசாமிக்கு? அவர் குழந்தை தலை கொண்ட பாம்புன்னும் போது அதுக்கு எப்படி வெடி பிடிக்கும்? இதெல்லாம் ஒன்றுமே பொருந்தலை. இவங்க சொல்கிறது எதுவுமே பொருந்தலை. இந்த ஊருக்கு ஏன் வெள்ளை கோயில்னு பேர் வச்சாங்க, அதுவும் பொருந்தலை. சரி, இப்போ இதில் வந்து பெண்கள் ஏன் போகலன்றதுக்கு அவங்க ஒரு கதை சொல்கிறாங்க. இந்த குமாரசாமி முனிவர் உட்கார்ந்து தவம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது ஒரு பெண்ணின் ஆவி அவர் தவத்தை கலைத்ததாம். உடனே இவர் நெற்றியை திறந்து காண்பிக்கின்றார். அதிலிருந்து தீ வந்து அந்த பெண்ணை எரித்து விடுகிறது. ஆச்சுங்களா, எரித்து விடுகிறது. அதனால் வந்து பெண்கள் உள்ளே அனுமதி இல்லை அப்படின்னு, அந்த கோயிலுக்கு அனுமதி இல்லைன்னு சொல்கிறாங்க. இது அவங்க சொல்கிற கதை ஆச்சுங்களா. அப்புறம் அவங்க நேர்த்தி கடனில் இன்னொன்று என்ன இருக்குன்னா, குரட்டுக்கால் கவசம்னு ஒன்று வைக்கிறாங்க. அந்த கவசம் வந்து சாத்துவாங்க போல் இருக்கு. குரட்டுக்கால்னா வளைஞ்சிருக்கிற கால்னு அர்த்தம். குரட்டு எப்படி இருக்கும்? வளைஞ்சிருக்கும். நம்ம இதெல்லாம் இலைய இலையெல்லாம் பறிக்கிறதுக்கு, பழம் பறிக்கிறதுக்கு பயன்படுத்துறது. குரட்டுக்கால் கவசம்னு ஒன்று போடுறது, அதுவும் ஒரு நேர்த்தி கடனாக இருக்கும் போல் இருக்கு. அது செஞ்சு கொடுப்பாங்க போல் இருக்கு. இப்படியும் ஒன்று இருக்கும் போல் இருக்கு. இது இந்த கோயில் வரலாற்று சேர்ந்து வருது. அவருக்கு குரட்டுக்கால் கவசம் போடுறது அப்படின்னா அவர் யார்? நொண்டி வந்துருச்சுங்களா. நமக்கு ஒரு முதல் குழு கிடைக்குது. பெண்கள் உள்ளார போகக்கூடாது. இல்லை, பெண்கள் உள்ளார போகக்கூடாதுன்றது இரண்டு காரணங்கள் இருக்குது. இதை வந்து நீங்கள் வந்து ஒரு போர் நிகழும் இடத்திலே பெண்களுக்கு வேலை இல்லை, இது முதல் காரணம். போர் நடக்கிற இடத்துல பெண்கள் இருக்க மாட்டாங்கல்ல. அப்போ இந்த கோயில் போருக்கான கோயிலாக ஏன் இருக்கக்கூடாது? ஏன்னா குண்டு போட்டுக்கிட்டே இருக்காங்க, வெடிகுண்டு போட்டுட்டே இருக்காங்க. அப்படின்னா இது ஒரு போரை குறித்த இது, எந்த போர் இது அப்படின்னு பார்க்கும்போது தான் குரட்டுக்கால் கவசம் நமக்கு குழு கொடுக்குது. சரிங்களா? குரட்டுக்கால்னா வளைஞ்ச கால்னு அர்த்தம், நொண்டி கால்னு அர்த்தம். நொண்டி யாரு? சகுனி. ஒரு போரோடு சம்பந்தப்பட்ட ஒரு குரட்டுக்கால்காரன்னா நமக்கு உடனே சகுனி தான் நமக்கு வரும். அப்போ இது மகாபாரத்துக்கான கோயில் போன்று தெரிகிறது. அப்போ இந்த பக்கம் கோயில் இருக்குது, அதுக்கு எதிர்த்தாப்புல நந்தவனத்தில், நந்தவனத்தின் உள்ளார் நுழையும் போதே ஒரு காளி இருக்குது, பல்லுலாம் வச்சுக்கிட்டு இருக்கிற ஒரு காளி இருக்குது. கொஞ்சம் தூரம் நந்தவனத்தில் உள்ளார போனால் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து கருப்பண்ணசாமி இருக்குது. அதுக்கு முன்னால் காங்கேயம் மாடுகள் கட்ட காளை மாடுகள் கட்டப்பட்டிருந்தன அப்படின்ற. இன்ஃபேக்ட் அவங்க சொல்கிறாங்க என்னென்னா, இந்த வீடியோக்களை நான் பார்க்காது, ஆனால் நாங்கள் போகும்போது அவங்க சொன்னது என்னென்னா, கோயில் திறக்கும் போதும், இந்த உள்ளே இருக்க கோயில் திறக்கும் போதும் மூடும் போதும் அந்த காங்கேயன் மாடுகளின் முதுகிலே முரசு கட்டி முரசு அடித்து தான் திறப்பார்கள், கோயிலை மூடுவார்கள்னு அவங்க அங்கேருந்தவங்க எங்கிட்ட சொன்னாங்க. அப்படின்னா இது போர் முரசாக தெரியுது. ஸோ இப்போ அதுவும் வந்துருச்சு. இந்த கோயிலினுடைய வரலாறு அறுநூறு வருஷம்தான்றாங்க. அப்போ சமீபத்திய கோயில் தான் இது, ரொம்ப புராதன கோயிலும் இல்லை இது. இப்போ இப்படி இப்போ இவங்க இந்த இந்த கதையை சொல்லி அது வந்து பாம்பு வந்துச்சு பால் குடிச்சுன்றதெல்லாம் இது ஏன்னா பீட்டன் ஸ்டோரி தான் இது. திருப்பி திருப்பி இந்த ஸ்டோரியை நம்ம எத்தனையோ கேள்விப்பட்டிருக்கோம். போய் நின்றுது, பால் கறந்தது, இது கொடுத்துன்றதெல்லாம் எவ்வளோ கேட்டிருப்போம். அது மாதிரி இது ஒரு கதை கதை தான் இது, உண்மையாக இருப்பதற்கு வாய்ப்பில்லை. அப்போ நம்ம இதில் என்ன பார்க்குறோம்னா, இது மகாபாரத போரை குறித்த இது. இப்போ பெண்களை ஏன் அனுமதிக்கலைன்னா, இப்போ குமாரசாமின்றது வந்து முருகனர் தான் நாங்கள் வச்சிருக்கேன்னு சொல்கிறீங்க. முருகனும் ஆறு என்ற எண்ணால் அறியப்படுகிறார், சகுனியும் ஆறு என்ற எண்ணால் அறியப்படுகிறார். அப்போ முருகன்னு சொன்னால் குமாரசாமின்னா அது வந்து சகுனியும் குறிக்கும். ஏன் இது வந்து போர் கோயிலுன்றதால இங்கே வீரம் வந்து தானே ஆகணும் இல்லையா? போர்னாவே வீரம் வந்துடணும். ஸோ அப்படி தானே. இல்லாட்டி சாதாரண கோயிலாக இருந்தால் வீரம் தேவையில்லை, போர் நடக்க போய் வீரம் தேவை. அதனால் வீரகுமாரசாமின்னு போட்டாங்க. அப்போ அது முருகனுக்கு பதிலாக அது யாரை குறிக்கிறது என்றால் அது வந்து சகுனியை குறிக்கிறது. அப்புறம் கொரட்டுக்கால் கவசம் கொடுக்குறாங்கன்னும் போது அது மூலவர் வந்து சகுனி தான் அப்படின்றது உங்களுக்கு தெரியுது. வடக்கு பார்த்த கோயில் இது ஆச்சுங்களா. ஒருவேளை வந்து டெல்லியில் அவன் இது மகாபாரதம் நடந்துன்னு சொல்கிறதுக்காக வடக்கு பார்த்த கோயில்னு வச்சாங்கன்னு தெரியல அப்படின்னு. இப்போ பெண்கள் உள்ளார் நுழைகிறதுல இன்னொரு காரணமும் நாம் சொல்லலாம். இவர் தியானம் பண்ணிகிட்டு இருக்கும்போது ஒரு பெண்ணு தொந்தரவு பண்ணிச்சு, ஒரு நெத்தி கண்ணை திறந்து அதை நெருப்பால் அழிச்சிட்டாருன்னு அவங்க சொல்கிறாங்க. நெருப்பால் அழிக்கப்பட்டது யார்? திரௌபதி தானே. திரௌபதி தானே நெருப்பு. அங்கேயும் அது பொருந்தது. அவர் வந்து நெருப்பால் அழிச்சிட்டாருன்றாங்க. ஆனால் அந்த கோயிலுக்கு வரக்கூடாதுன்னா திரௌபதிக்கும் சகுனிக்கும் தான் ஆகாது இல்லையா? யாராவது பெண்கள் போய் அதை போய் கும்பிடுவாங்களா? அங்கே போகிற பெண்களை நம்ம திரௌபதியாக பார்க்கணும். திரௌபதிகள் எப்படி சகுனியை கும்பிடுவாங்க? இது ரெண்டாவது காரணம். போர் நடக்கும் இடத்தில் பெண்கள் இருக்க மாட்டாங்க, காரணம் ஒன்று. இது மகாபாரத போர் நடக்கிற இடம். மகாபாரத போரில் அவனுக்கு பிடிக்காத பொண்ணு என்னன்னா திரௌபதி தான். அது நிலத்தை குறித்தாலும் கூட திரௌபதி தான் அந்த கேரக்டர். அதனால் பெண்கள் அனுமதிக்கப்படுவது இல்லை அப்படின்னு இருக்கு. இது இப்போ இந்த காரணம் வந்துருச்சு. இப்போ நீங்கள் அந்த நந்தவனத்துக்கு போனீங்கன்னா முதல்ல இருக்கிறது வந்து காளி போல் இருந்தாலும் கூட அது உண்மையில் திரௌபதியைத்தான் அது குறிக்கிறது. நந்தவனம் இல்லையா? நந்தவனன்றதும் அதுதானே பிறகு பிருந்தாவன் தானே பிறகு விவசாய நிலமாக மாறுது.
அப்போ முதல்லயே வச்சுருப்பாங்க அந்த அந்த லேடியினுடைய இது வச்சுருக்கிறாங்க. அது வந்து காலியாக அவங்க இது பண்ணி வச்சுருக்காங்க. ஆனால் அது வந்து திரௌபதி தான். இன்னொன்று, கொஞ்சம் தூரம் உள்ளே பார்த்தீங்கன்னா கருப்பண்ணசாமி இருக்கும். கருப்பண்ணசாமின்றது நம்ம கிருஷ்ணன் ஏற்கனவே நம்ம முடிவு பண்ணிட்டேன். கிருஷ்ணனுடைய கருப்பு வடிவம் தான் கருப்பண்ணசாமி வச்சுங்களா. கிருஷ்ணனுடைய கருப்பு வடிவம் தான் கருப்பண்ணசாமி. அப்போ கிருஷ்ணன்னு வைக்காம கருப்பண்ணசாமி, ஏன்னா கருப்பண்ணசாமின்னா உடனே யாருக்கும் புரியாது கொஞ்சம். நாமளே இப்போ தானே டீகோட் பண்ணி சொல்லியிருக்கிறோம், கருப்பண்ணசாமி என்பது கிருஷ்ணனை குறிக்கணும்னு நம்ம வீடியோ போட்டிருக்கோம். அதனால தான் அவங்க என்னென்னா நேரடியாக நாம் பார்த்து உடனே புரிஞ்சுக்காத மாதிரி ஒன்று ஒன்று ஒன்றையும் சொல்லி வச்சுருக்கிறாங்க வச்சுங்களா. அப்படி அப்போ உள்ளார கருப்பண்ணசாமின்றது கிருஷ்ணனை குறிக்கிறது. அப்போ கோயில் இந்த பக்கம், அதற்கு அது வடக்கு பார்த்த மாதிரி இருக்குது. தெற்கு பார்த்த மாதிரி இருக்கிறது வந்து பிருந்தாவனம் இருக்குது. அங்கே வந்து முதல்லயே திரௌபதியை குறிக்கிற ஒரு வடிவம் இருக்குது, பெண் தெய்வம் இருக்குது. கொஞ்சம் தூரம் உள்ளே போனீங்கன்னா கிருஷ்ணனை குறிக்கிற கருப்பண்ணசாமி கோயில் இருக்குது. அங்கே மாடுகளும் கட்டப்பட்டிருக்கு. அப்படின்னு என்ன பண்ணும், அது பிருந்தாவனம். அதுக்கு எதிர்த்தாப்புல இங்கே இருக்கிறது வந்து சகுனியுடைய கோயில் அது ஆச்சுங்களா. அங்கே துரியோதனன் கோயில் வைக்கல, வெறும் சகுனிக்கு தான் வச்சுருக்கான் ஆச்சுங்களா. அப்படி முன்னால் என்னமோ கௌரவர்களும் இந்த கோயில்களோட சம்மந்தப்பட்டிருந்தார்கள், நூறு வருடங்களுக்கு முன்பு கௌரவர்கள் விலை கொண்டாரெல்லாம் சொல்கிறாங்க. அதெல்லாம் சில இதெல்லாம் இருக்குது. அப்போ கௌரவரும் அங்கே வர்றாங்க இவங்க கதையில் ஏதோ ஒரு இடத்துல தொட்டுட்டு போகிற மாதிரி வருதுன்னு வச்சுங்களேன். அப்போ மகாபாரத போரை குறிக்கின்ற இதுதான் இதனுடைய இது. குருட்டுக்கால் கவசம். அது குருட்டுக்கால் தான் கவசம்னா வளைந்த காலுக்கான கவசம்ன்றதுலேருந்து அது ஒரு நேர்த்தி கடன் செய்கிறாங்க, அந்த கவசம் போடுறாங்கன்றதுலேருந்து அது வந்து சகுனிதான்றது நமக்கு தெரிஞ்சு போச்சு. முருகனின் பெயரால் சகுனிக்கு எழுப்பப்பட்ட கோயில்தான் இது. மகாபாரத போரை சகுனிக்கு மட்டும் கிடையாது, இந்த பக்கம் திரௌபதி இருக்கிறாங்க, கருப்பண்ணசாமி இருக்காங்க, பதினெண்டு சித்தர்கள் உள்ளார் இருக்காங்க. அப்புறம் சப்தகன்னிகளும் இருக்கிறதா சொல்கிறாங்க. அதையும் தான் நம்ம பார்த்தோம்னு நினைக்கிறேன், சப்தகன்னிகள் உள்ளார் இருக்கிறதுன்ட்டு. இதான் அந்த கோயில் உள்ளார் இருக்கிறது ஆச்சுங்களா. கோயிலுக்கு வெளியில் திரௌபதிக்கு சிலை இருக்குது, ஆனால் அதை வந்து காளி மாதிரி வச்சுருக்கிறாங்க. கிருஷ்ணனுக்கு சிலை இருக்குது, அதுதான் கருப்பண்ணசாமியாக வச்சுருக்காங்க. அப்போ ஒரு பக்கம் இந்த இரண்டு எதிரிகள் வெவ்வேறு திசைகளில் இருக்கிற மாதிரி நேருக்கு நேர் எதிராக இருக்கிறாங்க. அந்த நந்தவனம் இருக்கின்ற பகுதியில் தான் வந்து வெடி போடுற சத்தம் கேட்டுகிட்டே இருக்கும். அங்கே தான் நீங்கள் ஆஃபீஸில் போய் பணம் கட்டிங்கன்னா டாப்புன்னு ஒரு வெடி போடுவாங்க ஆச்சுங்களா. அதிர்வடி என்று பெயர், அது அவருக்கு பிடிக்கும் அப்படின்றது ஆச்சுங்களா. உள்பிரகாரம் நீங்கள் போனீங்கன்னா நான்கு ஆண்கள் சிலையும் ஒரு பெண்ணின் சிலையும் இருக்கும். அது மொத்தமாக கூட்டினா அஞ்சு பேர், ஒரு ஆண் சிலை அங்கே வந்து மிஸ் ஆகுது. திரௌபதியும் பஞ்சபாண்டியர்களில் நாலு பேரும் தான் அது குறிக்குது சரிங்களா.
ஒருவேளை இந்த பெண்ணிலேயே அலியும் இது அர்ஜுனையும் சேர்த்துட்டானா என்னன்னு தெரில. அர்ஜுனனுடைய மனைவி தானே முதல் முதல்ல அவன் தானே திருமணம். அதனால் அவங்க ரெண்டு பேரும் ஒன்று, அவர் அலின்றதால சேர்த்து கூட வச்சிருக்கலாம். நாலு பேர் ஆண்கள் ஒன்றுன்றது பஞ்சபாண்டியர்களையும் பாஞ்சாலியும் தான் அது குறிக்கிறது. அது அந்த முதல் பிரகாரத்தில் கோயிலுடைய அந்த அந்த உள் பிரகாரத்தின் கோயிலுடைய சுற்றுச்சுவரில் அந்த இது கட்டியிருக்காங்க. அதுதான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. அப்புறம் அந்த கோயிலில் குதிரை சிலைகள் இருக்குது. அதுக்கு அவங்க ஒரு கதை சொல்கிறான். என்னென்னா, ஒரு வெள்ளைக்கார ஆஃபீஸர் வந்தார்தான், குதிரையில் வந்தார் அந்த பக்கமே. இந்த பொட்லி சத்தம் கேட்ட உடனே குதிரை பயந்து ஓடிச்சான். உடனே அது பொட்லி சத்தம் போடக்கூடாதுன்ட்டாரான். உடனே அவருக்கு வந்து வயிற்று வலி அந்த வலி இந்த மாதிரிலாம் வந்துட்டு வந்துருச்சான் உடனே. அப்புறம் எல்லாரும் சொன்னாங்க. உடனே அவர் கடவுள்கிட்ட மன்னிப்பு கேட்ட உடனே அது அப்படியே போயிடுச்சான். அப்போ பொட்டி சட்டம். அப்போ அதனால் என்ன பண்ணாருன்னா, அவர் குதிரையை பரிசாக கொடுத்துருக்குறாராம் கோயிலுக்கு. என்னன்னா கதை. வெள்ளைக்காரன் குதிரையில் வந்தவன் ரெண்டு வெண்கல குதிரைகள் இருக்கின்றன ஆச்சுங்களா. மீதி இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பதினஞ்சு குதிரைகளை வந்து சுதையில செஞ்சு வச்சுருக்கிறாங்க. அந்த ரெண்டு வெண்கல குதிரை நான் யார் நினைக்கிறேன்னா, ஒன்று ராமனாக இருக்கும், இன்னொன்று பரசுராமனாக இருக்கும். அதான் அந்த ரெண்டு பேரும் கோயில் உள்ளார இவர் சகுனி உட்காந்துருக்காரு. இவங்க ரெண்டு பேரும் அவங்கள பார்த்துக்கிட்டு இருக்கிற மாதிரி ரெண்டு வெண்கல குதிரைகளை வச்சுருக்காங்க. அது ரொம்ப ரொம்ப விலை உயர்ந்த குதிரைகள். ஏன்னா முழுசாக வெண்கலத்தில் பண்ணுன்றது அப்படி பண்ணி வச்சுருக்காங்க. ஆக இந்த கோவில், இதை கோயில்னு சொல்லக்கூடாது, கோவில்னு தான் சொல்லணும். ஏன்னா கோவில் அப்படின்னா அது வந்து இவங்களை குறிக்கும், பரசுராமன், ராமன், சகுனிகளை குறிக்கும். கோயில் அரசன் வாழும் இல்லம் அப்படின்றது தான் நமது கடவுளை குறிக்கும். அதனால் இதை கோவில் என்று அழைப்போம். இந்த கோவில் மகாபாரத போரை நிகழ்ந்ததை வெளிப்படுத்தும் கோயிலாக உள்ளது. இதில் ஒரு பகுதி சகுனியின் பகுதியாகவும் அதற்கு எதிரே உள்ள பகுதி நந்தவனத்தையும் குறித்து அங்கே திரௌபதியும் கிருஷ்ணன் இருப்பதாக கட்டமைத்து தான் இந்த கோயில் உருவாக்கப்பட்டிருக்கிறது. இது சமீபத்திய கோயில் தான், ஒரு அறுநூறு வருடங்களுக்கு உட்பட்ட கோயில்னு அவங்களே சொல்கிறாங்க. அதுதான் ஒன்று இருக்குது. இது இப்போ எல்லாம் நம்ம பார்த்துட்டோம். ஏன் பெண்கள் போகிறது இல்லைன்றதும் நம்ம பார்த்துட்டோம். இதில் இன்னும் ஒன்று என்னென்னா, இதை வெள்ளை கோயில்னு ஏன் சொல்கிறோம் இது வரைக்கும் யாருக்குமே தெரியாது. இப்போ நம்ம சொல்கிறப்ப தான் அது புரிய போகுது. அதோட இந்த பொட்லின்னா என்ன? பொட்லி வெடின்றாங்க. ஆச்சா, நாம் என்ன சொல்லியிருக்கோம்? அர்ஜுனன் சகுனியையும் அணுகுண்டையும் பொட்டலமாக கட்டி கொண்டு போய் கடலில் போட்டார். டைம் பாம்பாக இருந்ததை கொண்டு போய் போட்டார். அதான் பொட்லி. பொட்டலமாக கட்டி கொண்டு போட்டது தான் அது பொட்லி வெடிகுண்டுன்னு ஆகுது வச்சுங்களா. அதுக்கு அவங்க இன்னொரு பேரும் சொல்கிறாங்க. அதுதான் ரொம்ப சுவாரஸ்யமான என்னதுன்னா, அதற்கு வேறு இன்னொரு பேர், ரெண்டு பேர் இருக்குது. இன்னொரு பேர் எனக்கு நினைவில்லை. ஆனால் எனக்கு மனசில் பதிஞ்ச பேர் என்னென்னா அன்னம்னு ஒரு பேர். பொட்லி அல்லது அன்னம். அது எப்படி நீங்கள் அன்னம்னா அது என்ன சாப்பாடு போல் தெரியுது. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதில் தான் அந்த மர்மம் வச்சுருக்கிறாங்க. அண்ணல்னா யார்? முருகன்.
நாம் என்ன சொன்னோம்? அணுகுண்டையும் சகுனியும் குண்டு கட்டாக கட்டி பொட்டலமாக கட்டி கண்டு போய் கடலில் போட்டாங்கன்னு சொல்கிறோம் ஆச்சுங்களா? அப்போ அணுகுண்டுன்றது ஃபிஷன் பாம்னு சொல்கிறோம். அணு உடைந்து உருவாவதுன்றது. ஜான் டால்டன் எனும் ஈசன் சிவன் அணுவை உடைக்க முடியாது என்று தான் சொல்லியிருந்தார். ஆனால் முருகன் அணுவை உடைக்க முடியும் என்று நிரூபித்திருந்தார் ஆச்சுங்களா? அதனால தான் நான் முன்னாலே சொன்ன பிரம்மாஸ்திரம் என்றது அணுகுண்டை குறிக்கும். அது முருகனின் பெயரால் அது பெயரிடப்பட்டது. காரணம் ஃபிஷன் பாம், அதாவது நியூக்ளியர் ஃபிஷனை முத முதலாக கண்டுபிடிச்சது யாரு? முருகன். ஃபிஷன். அதனால தான் அதுக்கு ஃபிஷன் பாம்னு வச்சிருக்கிறாங்க. அப்போ இதில் வந்து அண்ணல், அண்ணல் என்பதுதான் அதை கொஞ்சம் மாற்றி நமக்கு டக்குன்னு தெரிஞ்சிடக்கூடாது, அன்னம்னு மாற்றிவிட்டாங்க ஆச்சுங்களா? அது அன்னம் அல்ல, அது அண்ணல். அண்ணல் என்றால் பிரம்மா, பிரம்மா என்றால் பிரம்மாஸ்திரம். அதாவது அணுகுண்டத்தான் அவன் பொட்லி பாம். அணுகுண்டையும் சகுனியும் பொட்டலமாக கட்டி கொண்டு போய் கடலில் போட்டிருக்காங்க. அதுக்கு பொட்லி வெடிகுண்டுன்னு பேர். இன்னொரு அதுக்கு பேர் அன்னம் என்பது அண்ணல். அண்ணல் என்றால் பிரம்மா, பிரம்மா என்பது பிரம்மாஸ்திரத்தை குறிக்கும். அணுகுண்டை தான் அது குறிக்கிறாங்க. இந்த இதுதான் எனக்கு முக்கியமான ஒரு செய்தி. அதுக்கு பொட்லி மட்டும் கிடையாது, அன்னம் என்ற பெயரே அது அணுகுண்டை குறிப்பதாகத்தான் இருக்கிறது ஆச்சுங்களா? அணுகுண்டு போட்டால் என்ன ஆகும்? வெள்ளம் வருமா இல்லையா? அணுகுண்டு போட்டால் வெள்ளம் வந்தே ஆகும். நாம் பார்த்துருக்குறோம். ரெண்டாயிரத்தி நாலில் ரெண்டு நாளும் கூட்டினா ஆறு. சகுனிக்காக கிருஷ்ணனின் தங்கையின் பெயரால் உள்ள சுபத்ரா தீவுக்கு அருகிலே அந்த ஜியோ பிளேட் இணைகின்ற இடத்திலே அந்த அணுகுண்டை வந்து அமெரிக்க யூதர்கள் வெடித்துத்தான் இரண்டாயிரத்தி நான்கு சுனாமியை உருவாக்கினார்கள் ஆச்சுங்களா? ஸோ அதன் மூலமாக மிகப்பெரிய அலைகள் உருவாகி அது ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் பயணித்து அதற்கு மேலாக பயணித்து இலங்கையையும் தமிழ்நாட்டையும் வந்தடைந்தது. அது மட்டுமல்ல, சொமாலியாவையும் சேர்ந்து சேர்ந்து அடைந்திருந்தது. சொமாலியா வரைக்கும் போயிருக்கு. அங்கேயும் உயிரிழப்புகள் ஏற்பட்டிருக்கின்றன. அது பல்லாயிரம் கிலோமீட்டரில் கணக்காகுது. அவ்வளவு வலுவான ஒரு அணுகுண்டை வெடித்து அமெரிக்க யூதர்கள் தான் அதை செய்தார்கள். அதனால் தமிழகத்தில் மட்டுமே ஒரு ஒரு லட்சம் பேருக்கு மேலே இறந்துருக்கிறோம். அங்கே வந்து ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் பேர் இறந்துருக்குறாங்க சுபத்ரா தீவுக்கு அருகில் அப்படின்றதெல்லாம் நாம் வந்திருக்கு. அந்த இடத்துல இந்த அணுகுண்டால கூட ஒரு பாலைவனம் உருவாகுச்சுன்னு நீங்கள் சொல்லியிருக்கீங்க. அதை பற்றி நம்ம இன்னொரு விடயத்தில் தெளிவாக பேசுவோம். இங்கே இங்கே வந்து எப்படி சகுனியை போடும்போது எப்படி ஒரு ஒரு பாலைவனம் தேரிக்காடு உருவானதோ, ரெண்டாயிரத்தி நான்கு வாக்கிலும் ஒரு தே ஒரு பாலைவனம் உருவாகி இருக்கிறதாக அறிகிறோம். அதை நாங்கள் மீண்டும் ஆய்வு செய்துவிட்டு பிறகு நாங்கள் அதை வெளிப்படுத்துவோம் ஆச்சுங்களா? அப்போ வெள்ளக்கோயில் என்பது சுனாமியை குறிக்கிறது.
அந்த ஊருக்கு வெள்ளக்கோவில் அல்லது சுனாமி கோவில் என்றுதான் இருக்க வேண்டும். நாம் இனிமே அப்படியே கூட நம்ம வாசகர்கள் அப்படி குறிக்கலாம். ஏன்னா இது அவங்க வெள்ளக்கோயில் ஏன் பேர் வந்து இதுவரை யாரும் சொல்லலை. அப்போ அதுக்கான விளக்கத்தை கொடுக்கறதுக்கு நமக்கு இந்த தார்மீக உரிமை இருக்கிறது. நீங்கள் எதுவும் சொல்லலை, ஏன்டா அது ஊருக்கு வெள்ளக்கோயில் வந்து யாராவது சொன்னீங்களா? நாங்கள் கண்டுபிடிச்சிட்டோம். இது மகாபாரதம் நடந்தது, அங்கே போடுற வெடிகுண்டுகள் வந்து அணுகுண்டை குறிக்கின்றன. அணுகுண்டு போட்டால் சுனாமி வரும், அது வெள்ளம், நீர் வெள்ளம் தானது, தமிழில் சொன்ன வெள்ளம். அதை அந்த ஊருக்கு வெள்ளக்கோவில் என்பதற்கு பதிலாக சுனாமி கோவில் என்ற புது பெயரையும் நாம் வழங்கலாம். நாம் அப்படியே அந்த ஊரை இனி அழைக்கலாம். ஏன்னா இப்போ எல்லாத்தையும் த்ரெட் பேரை எடுத்து உடச்சி போட்டுவிட்டோம் ஆச்சுங்களா. ஆக இந்த இப்போ நாம் சொன்னதெல்லாம் பார்த்தீங்கன்னா இது வந்து மகாபாரத குறிக்கும்படி சகுனிக்காக கட்டப்பட்ட கோவில் தான் வெள்ளக்கோயில் எனும் சுனாமி கோயில், வீர குமாரசாமி கோயில். இப்போ இதில் நாம் நான் என்ன சொல்லுவேன்னா, இந்த கோயிலுக்கு போங்க, இந்த வரலாறு இருக்கணும். ஏன்னா இது நமக்கு பயன்படுற வரலாறு தான். ஆனால் என்ன பண்ணுங்க, நீங்கள் பிருந்தாவனத்துக்கு மட்டும் போயிட்டு அந்த திரௌபதி இருக்கு இல்லைங்களா, அதை கும்பிடுங்க, கிருஷ்ணன் கும்பிடுங்க. சகுனி கோயிலை உள்ளார போய் பார்த்துட்டு வந்துருங்க, கும்பிடாதீங்க ஆச்சுங்களா. ஏன்னா இந்த கோயில் இருக்கணும், நம்ம வரலாறு சொல்கிற கோயில் இது. அப்படின்னு இங்கே போங்க, உங்கள் வழிபாடு பூரா கருப்பண்ணசாமிக்கு இருக்கட்டும், அங்கே இருக்கிற திரௌபதியின் பேரில் இருக்கிற காளிக்கு இருக்கட்டும், அதையாவது கும்பிடுங்க. அவங்களாம் நம்ம ஆளுங்க தான். இந்த பக்கம் இருக்கிற கோயிலுக்கு பெண்களே கூட போகாதீங்க. ஆச்சா, அவன் நம்ம நம்முடைய பெண்களை எல்லாம் அவன் திரௌபதியாக தான் பார்க்குறான். நீங்கள் கும்பிடவே கும்பிடாதீங்க. ஆச்சா, அந்த பக்கம் எட்டி பார்க்காதீங்க. ஆனால் அந்த கோயில் இருக்கணும், அது நம்ம வரலாறு சொல்கிற கோயில் இது. ஆக இந்த விடயத்தின் வழியாக அந்த ஊருக்கு வெள்ளக்கோவில் என்பதற்கு பதிலாக அந்த ஊருக்கு சுனாமி கோவில் என்ற புது பெயரை நான் சூட்டுகிறேன். இனி இப்படி அழைப்பதின் மூலமாக அந்த ஊரின் உண்மையான வரலாறு அனைவருக்கும் அறியப்படும், தெரிவிக்கப்படும். எனவே இந்த சங்கத்தின் நேயர்கள் அந்த அந்த ஊரை சுனாமி கோவில், வீரகுமாரசாமி கோவில் என்றே அழையுங்கள். இப்போது இந்த நேர்காணலின் இறுதி பகுதிக்கு வந்திருக்கோம். இப்போ ஒரு மிக முக்கியமான செய்தியோடு இந்த நேர்காணலை முடித்துக் கொள்கிறேன். இந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கிருஷ்ணனுக்கான ஆண்டு. எனவே கிருஷ்ணனுக்கான வழிகாட்டு திருவிழாவை இந்த ஆண்டு செய்வதாக முடிவு செய்துள்ளோம். இந்த விழாவை நமது நாட்காட்டிப்படி மாட்டுப் பொங்கல் என்று நிகழ்த்த முடிவு செய்துள்ளோம். ஏன்னா மாட்டுப் பொங்கல் என்று கிருஷ்ணனுக்கானது. இது டிசம்பர் மாதத்தில் வருது. இப்போ ஜூலைன்னா August, September, October, November, December, நான்கு மாதங்களுக்கு மேலே இடைவெளி இருக்கு. இந்த காலத்துக்குள்ளார ஒரு சோலார் கார் நம்ம தயாரிக்க போகிறோம். அதை எப்படி தயாரிக்க போகிறோம்னா, ஒரு பழைய தகுதியான ஒரு காரை விலைக்கு வாங்கி அதில் இன்ஜினை கட்டிட்டு அந்த காரை மற்றபடி சீர் செய்து அதுக்கப்புறம் சோலார் பேனல், பேட்ரி, அப்புறம் சார்ஜிங் யூனிட் போன்ற இதெல்லாம் தயார் பண்ணி மோட்டர், அப்புறம் கியர் பாக்ஸ், இதையெல்லாம் நாம் தகுதியான ஆட்டோ கியர் மாதிரி தனியாக சேர் செய்து ஒரு முழுமையான சோலார் கார் தயாரிக்க உள்ளோம். இதுதான் நம்ம கிருஷ்ணனுக்கு ஏற்படுத்த போகின்ற மிகப்பெரிய படையல். ஏன்னா கிருஷ்ணன் மகாபாரதனுடைய சார்லஸ் என்பது கிருஷ்ணன், அது காரை குறித்து வந்த பெயர் தான் வச்சுங்களா. எனவே நம்ம கிருஷ்ணனுக்கு இப்போ செய்ய போகின்ற மிகப்பெரிய படையல் இது. அதுக்கப்புறம் கூட வந்து நம்ம ராக்கெட் மாடல் அதெல்லாம் கூட பண்ண போகிறோம். அதெல்லாம் இன்னும் நிறைய மற்ற வேலைகள்லாம் இருக்குது. ஆனால் முக்கியமான பணியை அதை நம்ம பண்ண போகிறோம். ட்ரோன் வந்து நம்ம வந்து அது காமிக்கலாம். அது கிருஷ்ணன் சொல்லித்தான் அர்ஜுனன் செய்து அந்த ட்ரோன். இது பஞ்சபாண்டியருக்கான விழாவும் கூட அதை நம்ம சேர்த்து எடுத்துக்கலாம் இல்லையா? கிருஷ்ணனுங்கெல்லாம் அப்படி எடுத்துக்கலாம். எனவே இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, நமது உறுப்பினர்களில் சோலார் கார் தொழில்நுட்பம் தெரிந்த யாராவது இருந்தால் எங்களுக்கு இதில் நீங்கள் உதவ முன்வாருங்கள். இந்த வேலையை கூடிய விரைவில் நாங்கள் தொடங்க இருப்பதால் உடனே எழுதுங்கள். சோலார் கார் தொழில்நுட்பம் தெரிந்தவர்கள் யாராவது இருந்தால் எங்களுக்கு உதவுங்கள். ஏன்னா இன்றைக்கி வந்து அதற்கான மோட்டர் அந்த மாதிரி இதெல்லாம் நிறைய பாகங்கள் கிடைக்கிது. அதையெல்லாம் வாங்கி நம்ம வந்து அசம்பிள் தான் பண்ண போகிறோம். ஆச்சா, ஒரு பழைய காரை எடுத்துக்கிட்டு தான் நம்ம செய்ய போகிறோம். அதனால் இந்த தொழில்நுட்பம் தெரிஞ்சவங்க இருந்தாங்கன்னா குறுகிய காலத்திலேயே நம்ம இந்த காரை உருவாக்கிடலாம். எனவே இந்த தொழில்நுட்பம் தெரிந்தவர்கள் தயவு செய்து எங்களை அணுகுங்கள். திரையில் நீங்கள் காண்கின்ற வாட்ஸ்அப் எண்ணுக்கு நீங்கள் அதை இதில் ஆர்வம் உள்ளவர்கள் தயவு செய்து எழுதுங்கள். இதுதான் இந்த முக்கிய செய்தி.